عن سعيد بن أبي وقاص رضي الله تعالى عنه أنه قال: سمعت أبي يقول: ما سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: لحي يمشي إنه في الجنة إلا لعبد الله بن سلام. சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு செய்தியை நான் கேட்டேன். ஒரு மனிதர் நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னஹு மின் அஹ்லில் ஜன்னah, இவர் சொர்க்கவாதி என்று சொன்னார். இந்த செய்தியை நான் கேட்டேன். அந்த நடந்து வந்த மனிதர் யார் என்றால் அப்துல்லா இப்னு சலாம் என்பவராகும் என்ற இந்த செய்தியை முஸ்லீம்ல 4893வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹாபாக்களுடைய சிறப்புகள், அவருடைய உயர்வு, கண்ணியம், இதை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் அப்துல்லா இப்னு சலாம் என்ற ஒரு பிரபலமான சஹாபி, இந்த அப்துல்லா இப்னு சலாம் அவர்கள் யூத மதத்துடைய ஒரு பெரிய ஃபாதர், அந்த மார்க்கத்தை கற்றறிந்த ஒரு பெரிய மாமேதை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்து விட்டார்கள் என்ற அந்த செய்தியை கேள்விப்பட்டவர். அவர்கள் படித்திருந்த அந்த வேத புக்குகளிலே என்னென்ன அடையாளங்கள் எல்லாம் இருந்ததோ அந்த எல்லா அடையாளங்களையும் நபியவர்களிடத்திலே பார்க்கின்றார்கள். அந்த குணாதிசயங்களை எல்லாம் பார்க்கின்றார்கள். அதை பார்த்துவிட்டு உண்மையில் இவர்தான் இறுதி தூதராக வரக்கூடியவர், எனவே அவரை நாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்று இத்தனைக்கும் யூத மதத்துடைய மிகப்பெரிய ஃபாதர் அப்துல்லா இப்னு சலாம். அப்துல்லா என்று பேர் வைத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அவருடைய வேற பேர் அவங்களுக்கு முன்னாடி. அப்ப அவங்க வர்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடித்து இந்த மாதிரி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏற்றுக்கொள்கின்றார்கள். இவர்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய அந்த ஆட்சி காலத்தில் இவர்கள் இறக்குகின்றார்கள். இவர்களை பற்றி நிறைய அரிய செய்திகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த யூத மதத்துடைய கிதாபுகள், வேதங்கள் எல்லாம் அதனுடைய மொழியை எல்லாம் அவர் தெரிந்திருப்பதன் காரணமாக ஒரு தடவை ஒரு கூட்டம் வருகின்றது. ஏன்னா நபியுடைய ஆட்சி காலம் அது. அப்போ இந்த மாதிரி ஒரு விபச்சாரம் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னு. விபச்சாரம் பண்ண ஆண் யார் அப்படின்னு சொன்னா ஒரு உயர் குலத்தை சார்ந்தவர். அப்படியா ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்க வேதத்துல என்ன சொல்லியிருக்குதோ அதை எடுத்து படிச்சு காட்டுங்க அப்படின்னாங்க. ஆனா இவங்களுக்கு படிக்க தெரியாதுல்ல. உடனே அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த வேதத்தில் உள்ள சட்டங்களை அப்படியே எடுத்து படிக்கின்றார்கள். படிக்கும் பொழுது அந்த கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை மறைத்துக் கொண்டார்கள். மறைத்து விட்டு 100 கசையடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த செய்தியை படிக்கின்றார்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், அதனால காசுகளை வாங்கி இந்த வேலையை அவர்கள் தான் செய்தார்கள். காசுகளை வாங்கி கொண்டு சட்டங்களை மாற்றுவது, ஆளுக்கு தோதுவாக சட்டங்களை சொல்வது, இருப்பதை இல்லாதவர்கள் இல்லாத இருப்பதாக சொல்லக்கூடிய ஒரு பண்பாடு யாரிடம் இருந்தது? அந்த யூத மதத்தில் இருக்கக்கூடிய ஃபாதர் இடத்துல இருந்தது.
அப்ப இந்த மாதிரி செஞ்ச உடனே உடனே அப்துல்லா இப்னு சலாம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் கை ஒரு இடத்துல வச்சிருக்க, அதை எடுக்க சொல்லுங்க. ஏன்னா அந்த மொழி இவருக்கு தெரியும், அவர் வேதத்தையும் அவர் அறிந்தவர். அவர் உடனே எடுத்துட்டு படிக்கின்ற போது அதுல வருது, அவர்களை ரஜும், அதாவது கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். ஏன்னா திருமணம் முடித்தவர்களுக்கு அவர்களுக்கும் அந்த சட்டம் தான். யூத மதத்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இப்ப எப்படி சட்டம் இருக்கின்றது இதே சட்டம் தான் அவர்களுக்கும் இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு நபி தோழர். அவர் அந்த இதை முழுமையாக படித்திருந்ததன் காரணமாக, நேர்மையான ஒரு மனிதராக இருந்ததன் காரணமாக, மற்றவர்கள் படித்தார்கள், ஆனால் நேர்மை என்பது கிடையாது. இப்பொழுது இது மாதிரி எப்படி மறைத்துக் கொண்டு சொன்னார்களோ இதே மாதிரி தான் அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம். ஆனால் அப்துல்லா இப்னு சலாம் இவர்கள் யாருடன் அதிகமான தொடர்பு வைத்திருந்தார்கள் என்று பார்க்கும்பொழுது அன்சாரி தோழரோடு தான் தொடர்புகள் வைத்திருந்தார்கள். இவர் யூத மதத்தை சார்ந்த பனு குரைலா என்ற ஒரு குலத்தை சார்ந்தவர். ஆனால் ஹவுஸ் அப்படிங்கிறது நபி இது அன்சாரிகளுடைய குலத்தை சார்ந்தவர். அவங்க ஹவுஸுடைய அந்த தோழருடன் இவருடைய அதிகமான தொடர்புகள் இருந்தது. ரொம்ப இறக்க குணம் உள்ளவர்கள் அன்சாரிகள் அவங்க எல்லாம். அப்ப அந்த மாதிரி நல்ல பண்பாடு உள்ளவராக இருந்ததனால் அவர் என்ன செய்கிறார், படித்து உண்மையை தெரிந்து கொண்டு இஸ்லாத்தின் பக்கம் வந்து விடுகின்றார். அப்ப அவரை பற்றி தான் ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு மனிதர் நடந்து வரும்போது இவர் சொர்க்கவாதி அப்படின்னாங்க. அதே போன்று இன்னொரு சம்பவத்தை குறிப்பிடுகின்றார்கள். அப்துல்லா இப்னு சலாம் ஒரு தடவை பள்ளிக்குள் நுழைகின்றார். மதீனாவுடைய பள்ளியில் நுழையும் பொழுது அங்கிருந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள், ஹாதா மின் அஹ்லி ஜன்னா, ஹாதா மின் அஹ்லி ஜன்னா, ஹாதா மின் அஹ்லி ஜன்னா. இவரெல்லாம் இவர் சொர்க்கவாதி, சொர்க்கவாதி. இதை சஅத் இப்னு முஆத் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த சஅத் இப்னு முஆத் என்ன செய்றாங்க, சொன்னாங்க சொல்றாங்க, மக்கள்லாம் சொல்றாங்களே சொர்க்கவாதி சொர்க்கவாதி, அவ்வளவு பெரிய சிறப்பு இவருக்கு இருக்குதா என்று ஒரு மக்கள் சொன்னாங்க. அவர் கேட்கிறாரு, ஏன் சொர்க்கவாதி அவர் சொல்றீங்க அப்படின்னு. அவருடைய நெத்தியில பார்த்தீங்கன்னா அடையாளம் இருக்குது, சஜிதாவுடைய அடையாளம் இருக்குது. ஆகையினால் இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல மின் அஸ்ரி சுஜூத் அப்படிங்கிறார். ஒரு உம்மத்தை முகம்மதுக்கு உண்டான அடையாளம் என்ன, மின் அஸ்ரி சுஜூத், சஜிதாவுடைய அடையாளம் இருக்கும். ஒரு ரிதுவானு மின் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கும் அப்படிங்கிற அந்த இதுகளை எல்லாம் எடுத்து காட்டுகிறார். அப்போ உடனே இவர் என்ன செய்கிறார், இவரை தொடர்ந்து சென்றார். இது ஏதாவது சிறப்பு தனிப்பட்ட ஒரு அமல்கள் ஏதாவது இருக்குமா என்று பார்ப்பதற்காக அவருடைய வீட்டை நோக்கி அவரோடு நடந்து செல்கின்றார். வீட்டுக்கு செல்கின்றார், சலாம் சொல்கின்றார், உங்களோட கொஞ்சம் பேசணும் என்று சொல்கின்றார். உட்காருங்கள் பேசலாம் என்று பேசுகின்றார்கள். கடைசியாக சொன்னார்கள், இந்த மாதிரி நீங்க வந்து சொர்க்கவாதி மக்கள் எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு. அவர் சந்தோஷப்பட்டார்களா? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவர். மறைவான விஷயத்தை எப்படி இந்த மக்கள் சொல்கின்றார்கள்? மறைவான விஷயத்தை பற்றி இவர்களுக்கு என்ன தெரியும்? ஆகையினால் அது அல்லாஹ்வுக்கும் சொர்க்கவாதிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரிஞ்ச விஷயம். நான் சொர்க்கவாதியா நரகவாதி என்பதெல்லாம் எனக்கு தெரியாது என்று அவர் சாதாரணமாக என்ன செய்கிறார், சொல்லிவிடுகிறார். அப்ப இவர் வந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு கனவை சொல்கின்றார். இதெல்லாம் ஆதாரம் வைத்து தான் அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள்.
அவர் ஒரு கனவு காண்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, இன்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அதாவது ஒரு பெரிய உயரமான மலையாக இருந்தது. எல்லா முஸ்லிமுடைய அடுத்தடுத்த தொடராக அந்த செய்திகள் வருகின்றது. ஒரு உயரமான மலை இருந்தது. அந்த மலையில் என்னை ஒருவர் அழைக்கின்றார். நான் தூங்கி கொண்டிருந்தேன். திடீர்னு தட்டி எழுப்பி எந்திரிச்சு வா என்று சொல்லி அழைத்தார். அவர் பின்தொடர்ந்து நான் சென்று கொண்டே இருந்தேன். செல்லும் பொழுது என்னுடைய இடது பக்கம் வந்து நிறைய பாதைகளாக பிரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. நான் உடனே இடது பக்கம் அப்படி போக போனேன். போகும்பொழுது சொன்னார்கள், இல்லை நீ இந்த பக்கம் போகக்கூடிய பாதை இல்லை, உன்னுடைய பாதை இந்த பக்கம் இல்லை என்று கையை பிடித்து பிறகு கொஞ்ச நேரம் கொஞ்ச தூரம் கடந்து சென்ற பின்பு வலது பக்கம் நிறைய பாதைகளாக இருந்தது. அதிலே என்ன செய்தார், என்னை அழைத்து அந்த மலையினுடைய மேலே ஏறும் பொழுது எனக்கு ஏற முடியாமல் தவித்துக் கொண்டே ஏறினேன். அவர் சொன்னார், தைரியமாக மேலே ஏறி வா. பிறகு நான் மேலே சென்றேன். அப்போது ஒரு பெரும் ஒரு தூண் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அந்த தூணுடைய உச்சியிலே ஒரு வளையம் இருந்தது. அப்ப இந்த மனிதர் சொன்னார், அந்த வளையத்தை எட்டி பிடி என்று சொன்னார். எப்படி எட்டி பிடிக்க முடியும்? அது ரொம்ப உயரமாக இருக்கின்றது. அந்த வளையத்தை என்னால் எப்படி எட்டி பிடிக்க முடியும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். நீ இப்படி முயற்சி பண்ணி என்று இந்த மனிதர் என்ன செய்கின்றார், பின்பக்கமாக இருந்த அவருடைய அந்த சட்டையை பிடித்து அந்த தூணிலே தூக்கி விடுகின்றார். தூக்கி விட்ட உடனே அவர் அப்படியே என்ன செய்கிறார், மேலே சென்று விடுகின்றார். சென்ற உடனே அவருக்கு திடீர்னு விழிப்பு வந்தது. இந்த கனவை நான் இன்றைக்கு நான் கண்டேன் என்று சொன்னார். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அப்துல்லாவே, நீங்க வந்து அந்த போகும் பொழுது இடது பக்கம் சில பாதைகள் இருந்ததுல, அது நரகவாசியுடைய பாதை. அதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட்டு சொர்க்கவாசியுடைய பாதையில் நீங்கள் சென்றிருக்கின்றீர்கள். அந்த மலையில ஏறும் பொழுது இந்த மலை இருக்கின்றதே, அது உறுதிமிக்க இஸ்லாம். இந்த இஸ்லாத்தை நீங்கள் உறுதியாக இருக்கணும். ஏறுறது கஷ்டம்தான், சிரமம் தான். உலகத்துல வாழும் பொழுது பல சிரமங்களை எல்லாம் நீங்க சந்திக்க வேண்டியதா இருக்கும். அது ஒண்ணும் தடுக்க முடியாது. நீங்க முஸ்லீமா இருக்கிறதுனால அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே மேல என்ன செஞ்சிட மாட்டேன், காசு பணத்தை சொத்து சுகங்கள் எல்லா இன்பங்களையும் கொடுக்க மாட்டேன். எல்லாத்தையும் கடந்து முரடுகள்லாம் கடந்து கடந்து கடந்துதான் நீங்க என்ன செய்ய போகணும். ஆகையினால் நீங்கள் உறுதியாக இருங்கள். அதற்கடுத்து அந்த உயரமான தூண் இருக்கின்றது, அது இஸ்லாத்துடைய ஒரு தூண். அது நீங்கள் எட்டி பிடித்திருக்கின்றீர்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஆனால் இறுதி வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி தடுமாற்றங்கள்லாம் நிறைய வரும், அதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த செய்தியை சொன்னதன் காரணமாகத்தான் இவர்கள் சொர்க்கவாதி என்று சஹாபாக்கள் முடிவு செய்தார். அப்ப இந்த சஹாபாக்கள் தங்களை சொர்க்கவாதின்னு சொல்ல கூட பயப்படுறாங்க. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. அப்படி அப்துல்லா இப்னு சலாம் வந்து ஒரு பெரிய அறிஞர், ஒரு பெரிய அறிஞர். இவர் மூலியமாக நிறைய செய்திகள், யூதர்கள் சம்பந்தப்பட்ட செய்திகளை நபி அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். ஒரு தடவை வந்தாங்க, ஒரு கூட்டம் வருது. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி உங்களை பற்றி அப்துல்லா இப்னு சலாமை பற்றி நீங்க கேளுங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அப்ப அவங்க வர்றாங்க. வந்த அப்துல்லா இப்னு சலாம் வீட்டுக்குள்ள போய் ஒளிச்சுக்கிறாங்க. நான் ஒளிச்சுக்கிறேன், என்னை பத்தி நீங்க கேளுங்க என்ன சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, மா ஹஸன அபூஹு வ இப்னுஹு வ வாலிதுஹு வ வலதுஹு அப்படி பூரா அடிக்கிட்டே போறாங்க. அவர் ரொம்ப அற்புதமான மனிதர், அவர் தந்தை சிறந்தவர், அவருடைய பாட்டனார் சிறந்தவர், அவர் பிள்ளைகள் சிறந்த, எல்லாம் ஒரு சிறப்புக்குரிய மனிதர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் இஸ்லாத்தை தழுவி விட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா? அப்படியா? வஷர்ரு நாசி ஹுவ அப்படின்ட்டாங்க. மனிதர்களே மிக கெட்டவர் யாருன்னா அந்த அப்துல்லா இப்னு சலாம் தான். இதுதான் அவருடைய பண்பாடு. ஆக இந்த மாதிரி அப்துல்லா இப்னு சலாம் அவர்களுக்கு ஒரு மகத்தான சிறப்பு என்ன செய்திருக்கிறது. காரணம், அவர் பெரிய மார்க்க அறிஞராக இருந்தார் அந்த மார்க்கத்தில். அதே போன்று இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பின்பும் இந்த மார்க்கத்துடைய பெரிய பேரறிஞராக என்ன செய்திருக்கிறார், இருந்திருக்கிறார் என்ற செய்திகளை நாம் பார்க்கின்றோம். சுப்ஹானல்லாஹ்.